என்னோட எழுதுங்க, மத்தேயு எழுதின சுவிசேஷம் 15வது அதிகாரம் 21ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். 21, 22 ரெண்டு வசனங்களை நான் வாசிக்கிறேன். பின்பு இயேசு அவ்விடம் விட்டு புறப்பட்டு தீரு சீதோன் பட்டணங்களின் திசைகளுக்கு போனார். 22வது வசனம். அப்பொழுது அந்த திசைகளில் குடியிருக்கிற கானானிய ஸ்திரீ ஒருத்தி அவரிடத்தில் வந்து, ஆண்டவரே, தாவீதின் குமாரனே, எனக்கு இரங்கும், என் மகள் பிசாசினால் கொடிய வேதனைப்படுகிறாள் என்று சொல்லி கூப்பிட்டாள். அல்லேலூயா. அந்த தாயினுடைய பிரயாசத்தை தான் நான் இங்கே பார்த்தேன். ஒரு பிள்ளைக்காக அந்த அம்மா எவ்வளோ பிரயாசப்பட்டாங்க அப்படின்னு சொன்னால், சம்பந்தமே இல்லாத ஒரு நபர். ஏன்னா அன்றைக்கி கானானியர்களை யூதர்கள் என்ன பண்ண மாட்டாங்கன்னா ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. ஆனால் யூதர்லேருந்து வந்த இயேசு கிறிஸ்து அவரால் முடியுங்கிற ஒரு காரியத்துக்காக அந்த அம்மா என்ன பண்ணுறாங்க, இயேசு கிறிஸ்துவை தேடி போகிறாங்க. அப்போ நமக்கு முதல்ல தெரிய வேண்டிய விஷயம் என்னன்னு சொன்னால், இயேசு கிறிஸ்துவை விசுவாசத்தோடு கூப்பிடணும். நம்ம படுகிற பிரயாசம் எப்படிப்பட்ட பிரயாசமாக இருந்தாலும் சரி, இங்கே அந்த அம்மா படுகிற பிரயாசம் எப்படிப்பட்ட பிரயாசம்னா, தன் மகளுக்கு முழுமையான சுகம் வேணும், எப்படியாவது என் பிள்ளை சுகப்படணும், ஏன்னா அவன் மரண அவஸ்தையில் இருக்கிறான், பிசாசினால் வாதிக்கப்பட்டு கொண்டு இருக்கிறான். அந்த பிள்ளைக்கு சுகம் வேணும் அப்படின்னு சொன்னால் என்ன பண்ணணும்? ஆண்டவர்கிட்ட சும்மா போனால் பத்தாது, விசுவாசத்தோடு அவரை கூப்பிடுறவர்களாய் நாம் இருக்கணுமா. இன்னைக்கு விசுவாசம் என்கிறது எப்படி மாறிடுச்சு அப்படின்னு சொன்னால், கிடைக்கிற விஷயத்துக்கு நம்ம விசுவாசிக்கிறோம். இது கிடைக்குமா அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் டவுட்டாக இருந்துச்சுன்னு சொன்னால், நம்ம அந்த இடத்துல விசுவாசிக்கிறோமா அப்படின்னு சொன்னால், விசுவாசத்தில் அங்கே குறைவுபட்டவர்களாய் காணப்படுறோம். இன்றைக்கி ஆவியானவர் அதான் சொல்கிறாரு. இன்னைக்கு நிறைய பேருடைய பிரயாசங்கள் ஏன் நிறைவேற மாட்டேங்குது அப்படின்னு சொன்னால், இதுதான் கொஞ்சம் முக்கியமான காரியம். சித்தத்துக்காக சுத்தத்துக்காக இது ரொம்ப முக்கியமான காரியம் ஒன்று இருக்குது. நம்முடைய வாழ்க்கையில் சித்தத்துக்காகவா சுத்தத்துக்காகவா ஆண்டவர் ஒரு காரியத்தை நிறுத்தி வச்சிருக்கிறாருன்னா அது ஒன்று இருக்குது. ஆனால் நம்ம படுகிற பிரயாசங்கள் இன்னைக்கு நிறுத்தி வைக்கப்படுது, நமக்கு கிடைக்க மாட்டேங்குது. நான் எவ்வளோ பிரயாசப்படுறேன், நான் எவ்வளோ கஷ்டப்படுறேன், நான் எப்படியாவது அச்சீவ்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன், ஆனால் ஆண்டவர் சமூகத்துக்கு போயும் எனக்கு பதில் கிடைக்கலையே அப்படின்ற ஒவ்வொருவருக்கும் இந்த வார்த்தை ஆவியானவர் சொல்கிறார். அப்போது நம்ம ஆண்டவர்கிட்ட நம்ம பிரயாசப்பட்டு போகும் பொழுது என்ன பண்ணுமா? விசுவாசத்தோடு அவரை கூப்பிடுறவர்களாக இருக்கணுமா. எப்போ ஒரு மனிதன் விசுவாசத்தோடு அவரை நோக்கி கூப்பிடுகிறானோ, கண்டிப்பாக சொல்கிறேன், அவனுடைய நிலைகள் மாற்றப்படும், அவனுடைய வாழ்க்கை மாற்றப்படும், அவனுடைய சூழ்நிலைகள் மாற்றப்படும். ஏன்னா வேதம் தெளிவாக சொல்லுகிறது, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை பார்ப்ப. நீ விசுவாசித்தா மட்டும்தான் பார்க்க முடியும். அவிசுவாசத்தோடு நம்ம போய் ஆண்டவர் கொடுப்பாரோ கொடுக்க மாட்டாரோ, இல்லை ஆண்டவர் செய்வாரா செய்ய மாட்டாரோ அப்படி கிடையாது.
விசுவாசத்தோட ஆண்டவர் செய்வார். அந்த தாயாருக்கு இருந்ததெல்லாம் ஒரே ஒரு விஷயம்தான், என் பிள்ளைக்கு சுகம் ஆகணும். அப்போ சுகம் ஆகணும்னு சொன்னால் நான் ஒருத்தரை நம்பி தான் ஆகணும். என்ன சொல்லுங்க? நம்பி தான். நம்புறதுனால மட்டும்தான் அந்த அம்மா எங்கே வருது? இயேசு கிறிஸ்து கிட்ட வராங்க. நம்பிக்கை இல்லைன்னா யாருமே இயேசு கிறிஸ்து கிட்ட வரமாட்டாங்க. இப்போ நமக்கு கூட நம்பிக்கை இருக்குது, அதனால தான் இயேசு கிறிஸ்து கிட்ட வரும். ஆனால் அந்த நம்பிக்கை எப்படிப்பட்டதாக இருக்குது? இன்றைக்கி ஆவியானவர் தான் கேட்குறாரு. இன்றைக்கி உங்கள் நம்பிக்கை எப்படிப்பட்டதாக மாறிக்கிட்டு இருக்கு? நம்பிக்கை எப்படிப்பட்டதாக மாறிக்கிட்டு இருக்கு? ஏன்னா ரெண்டாவது காரியத்தில் நமக்கு அது தெரிஞ்சிடும். விசுவாசத்தோட முதல்ல கூப்பிட நம்ம என்ன பண்ணணுமா? பழகணும். எப்போவுமே சொல்கிறேன், ஒரு காரியத்துக்காக நம்ம பிரயாசப்படுறோம், ஒரு காரியத்துக்காக நம்ம ஆண்டவர்கிட்ட போகிறோம் அப்படின்னு சொன்னால் சும்மா போகிறவங்களா இருக்கக்கூடாது. முழு மனதோடு கூட என் ஆண்டவரால் செய்ய முடியும் என்கிற ஒரு நம்பிக்கையோடு கூட அவர் சமூகத்துக்கு போகும் பொழுது அந்த காரியம் நம்மளுக்கு நம்முடைய வாழ்க்கையில் அது வாய்க்கிறதா இருக்கிறது. ரெண்டு.